இந்த இடம் அகரம் வைரமணி மஹால், அதனுடைய வாசலில்தான் நான் நிற்கிறேன். இன்று மாலை ஒரு வீடியோ பார்த்தேன். அது என்ன, எதை பற்றி என்றால், குழந்தைகளுக்கு ஒரு வாழை மரத்தின் என்ன பயன் அப்படின்பதை விளக்கமாக ஒருவர், கிராமத்துக்காரர் தான், அது வீடியோவாக எடுத்து யூடியூபில் வந்திருந்தது. அதை சொல்லிக் கொடுத்திருந்தார்கள். இந்த குழந்தைகள் எல்லாம் சில கேள்விகள் எல்லாம் கேட்டது. அதற்கெல்லாம் அவர் ரொம்ப அருமையாக பதில் சொல்லிக் கொண்டிருந்தார். நான் என்ன ஒரு நிமிடம்தான் அதையெல்லாம் கேட்டுக்கொண்டிருந்தேன். இப்பொழுது அதையே பற்றி எனக்கு தெரிந்த தகவலை நான் சொல்லப்போகிறேன். ஒரு வாழை மரம் எல்லா விதத்திலுமே பயனுள்ளதாக இருக்கிறது. வாழைத்தண்டு, அந்த வாழைத்தண்டில், அதாவது அதனுடைய பட்டைகளை எடுத்து விட்டால் அந்த தண்டு கிடைக்கும். அந்த வாழைத்தண்டை, அதில் நாரும் இருக்கும், அதில் துண்டாக நறுக்கி வாழைத்துண்டு வடை செய்வார்கள். மிக நல்லது. அதை தண்ணீரில் வேக வைத்து அதை ஜூஸாகவும் குடிப்பார்கள். அது எதற்காக முக்கியம் என்றால், இந்த சிறுநீரகத்திலே ஏற்படக்கூடிய அந்த கல், சுண்ணாம்பு கல் தான் அதில் இருக்கும். அது பாதையில் கல் உருவாகிவிடும். இந்த வாழை தண்டு அந்த ஜூஸை சாப்பிட்டால் இந்த கல் கரைந்துவிடும் என்பார்கள். அது முக்கிய பலன் அது. அடுத்தபடியாக வாழைப்பூ, வாழைப்பூவிலிருந்து இருக்கக்கூடிய அந்த பூவிலிருந்து வடை செய்வார்கள். வாழைக்காய், அது வாயு என்று சொல்வார்கள். அது உடலுக்கு மிகவும் நல்லது வாழைக்காய், வாழைப்பழம். பிறகு வாழை இலை. வாழை இலையில் பொதுவாக கிராமத்தில் ஒவ்வொரு வீட்டிற்கும் வாழை மரம் இருக்கும், தென்னை மரம் இருக்கும். அதில் இந்த வாழை மரத்தின் அந்த இலையை எடுத்து அதில் சாப்பிடுவார்கள். வந்தவர்களுக்கு, விருந்தாளிகள் வந்தால் அவர்களுக்கும் வாழை இலையில்தான் சாப்பாடு போடுவார்கள். அதில் சாப்பிடுவது உடலுக்கு நல்லது என்பார்கள். சரியான தகவல் எனக்கு தெரியவில்லை. பொதுவாக நல்லது என்று மட்டும் சொல்வார்கள் வாழை இலை. அந்த இலையை இந்த மாடுகளுக்கு கொடுத்தால் ரொம்ப அருமையாக ருசித்து சாப்பிடும். அதனால் எந்த பொருளும் வீணாகாது. இதற்கெல்லாம் ஒரு முக்கியமான ஒரு தகவல் ஒன்று இருக்கிறது. அது என்னவென்றால், நரசிங்கன் பேட்டை, அது கும்பகோணத்திற்கும் மயிலாடுதுறைக்கும் இடையில் இருக்கக்கூடிய ஒரு ரயில் நிலையம், ஒரு ஊர். அங்கேதான் எனது சின்ன பாட்டி கமலம் என்பவர்கள், அவர்களுடைய அக்கா தைலம்மா என்று பெயர். அந்த தைலம்மாவின் கடைசி மகள் செல்லம்மாள், அதற்கு மூத்தவர்கள் சின்னம்மாள். எனது தாய் கும்பகோணத்தில் பிறந்தவர்கள்தான். அதே கும்பகோணத்தில் பட்டம் சந்து என்ற ஒரு தெருவில்தான் நானும் பிறந்தேன். அந்த கமலம் சிறு வயதிலேயே அவருடைய கணவர் இறந்து விட்டார்கள். அந்த தாத்தா பற்றி எனக்கு தெரியாது, எதுவுமே அதிகம் தெரியாது. நான் எப்பொழுதாவது போவேன், அவர்களும் எங்கள் வீட்டிற்கு வருவார்கள், என்னுடைய கிராமத்திற்கு வருவார்கள். அப்பொழுது அவர்களுடைய இந்த நரசிங்கன்பேட்டை ரயில் நிலையம் இறங்கி கொஞ்சம் தூரம் ஒரு கிலோமீட்டர் இருக்கும், நடந்து போனால் அந்த தெருவில் இருக்கும் ஓட்டு வீடு தான், மிகப்பெரிய வீடு. அதே வீடு என்னுடைய பாட்டி, அம்மாவோட அம்மா, அவர்கள் வீடும் மிகப்பெரியதாக இருக்கும். 2 முத்தங்கள் இருக்கும், 3 அறைகள் இருக்கும், ஒரு தாழ்வாரம் இருக்கும், பின்னாடி கழிப்பிடம் இருக்கும், மரங்கள் எல்லாம் இருக்கும். அதுக்கு பிறகுதான் அந்த சாக்கடை எல்லாமே தொடங்கும். அப்படித்தான் அந்த இடம். நான் இந்த நரசிங்கம்பேட்டை சென்றால் என்னுடைய பாட்டி வீட்டிற்கு சென்று இருப்பேன். காலையில் போயிட்டு மாலையில் வீட்டுக்கு போய்விடுவேன். அது கும்பகோணம் போகும் வழி, இல்லைன்னா மயிலாடுதுறை போகும் வழி, அப்படித்தான் வந்து போவது. அவர்கள் எனக்கு அந்த வாழை மரத்தில் இருந்து தேங்காவை எடுத்து அந்த தேங்காயிலிருந்து, வாழை தேங்காயிலிருந்து துவையல் செய்வார்கள். எவ்வளவு சுவையாக இருக்கும் தெரியுமா? அந்த சுவை இன்றளவும் என் மனதில் நிரந்தரமாக இருக்கிறது. அந்த அளவிற்கு அவர்கள் சாப்பாடு போடுவார்கள். மேற்கொண்டு அவர்கள் ஒரு மருந்து செய்வார்கள். ஆகாய உருண்டை என்று சொல்வார்கள். அது அவர்கள் பல மூலிகை மூலம் தயாரித்து வெயிலில் காய வைத்து அதை சின்ன நமது மஞ்சள் இருக்கிறது அந்த அளவில் தான் இருக்கும். அதை எடுத்து எல்லாருக்கும் விற்பார்கள், குறைந்த அளவிற்கு விற்பார்கள். அதை சாப்பிட்டால் அந்த வயிற்றில் இருக்கக்கூடிய பூச்சிகள், அந்த மலம் போக முடியாத நிலை இருப்பவர்கள் உடனே அவர்கள் மலம் கழித்து விடுவார்கள். ஆகாய உருண்டைன்னு தான் சொல்லுவாங்க, சரியாக ஞாபகம் இல்லை, அதுதான் பெயர். அது வீட்டிற்கு வரும்போது கொண்டாந்து கொடுப்பார்கள். அதை நாங்கள் இழைப்போம், அவ்வளோ கடினமாக இருக்கும். இழைத்து இழைக்கும் கல் இருக்கும், அதை அரைத்து அதனுடைய சாறு தண்ணியை கொஞ்சம் ஊற்றி அதை குடித்து விட்டால் வயிறு காலியாகிவிடும். சுத்தமாக அடைசல் அது இது எல்லாமே காலியாகிடும். அப்புறம் வெந்நீர் குடிக்க சொல்வார்கள். சாப்பாடே தரமாட்டார்கள் அந்த நாள் ஒரு நாள் முழுவதுமே. இதெல்லாம் என்னுடைய அனுபவத்திலிருந்து சொல்கிறேன். இப்பொழுதெல்லாம் மலம் கழிக்கவில்லை என்றால் நிறைய கஷ்டப்படுகிறார்கள், வறண்டு போய்விடும். அதிகமாக தண்ணீர் குடித்தாலும் அது ஆபத்து, குறைவாக தண்ணீர் குடித்தாலும் ஆபத்து. அதையெல்லாம் போக்குவதற்குத்தான் அந்த ஆகாய உருண்டை என்று சொல்வார்கள். ஆகாய உருண்டையா ஆகாய உருண்டையா ஏதோ சரியான அப்படித்தான் இருக்கும். இப்பொழுதெல்லாம் அந்த தகவல் எல்லாம் யாருக்கும் தெரியாது. அவர்கள் போனதுடன் எல்லாமே மறைந்து விட்டது. அந்த கமலம் என்று சொல்லக்கூடிய என்ன அம்மாவினுடைய சின்னம்மா. இதையெல்லாம் ஏன் சொல்கிறேன் என்றால், இதையெல்லாம் என் அனுபவத்திலிருந்து சொல்வதுதான். இந்த ராமாயணம், மகாபாரதம், புராணங்களை பற்றி நான் எப்பொழுதுமே பேசுவதில்லை. ஏனென்றால் அதெல்லாம் ஒரு கதைகள் தான். நான் சொல்வதெல்லாம் வரலாறு, உண்மை, நிஜம், நடந்தது, கண்ணால் பார்த்தது, காதால் கேட்டது, அத்தனையும் உண்மை. அதனால்தான் இது போல விஷயங்களை நான் என்னுடைய யூடியூப் சேனல் சிதம்பரம் கொள்ளிடம் வழியாக நான் பதிவிடுகிறேன். ஒரு வாழை மரம் எத்தனை ஒரு தோப்பாகிவிடும். ஒரே ஒரு வாழைக்கன்றை வீட்டில் வைத்தால் போதும், இடம் இருந்தால் போதும், ஒரே தோப்பாகிவிடும். ஏன் இதை சொல்கிறேன் என்றால், அந்த நரசிங்கம்பேட்டை என்னுடைய ஆத்தான் தான் சொல்வோம். அவர்கள் வீட்டிலே அவ்வளவு வாழை மரம் இருக்கும். வாழை இலையில்தான் சாப்பாடு, தேங்காயில் மூலம்தான் துவையல், எல்லாமே அதுதான். அதனால்தான் இந்த பதிவே எனக்கு ஞாபகம் வந்தது. ஸோ ஒரே ஒரு வாழை மரம் வைத்தால் உங்களுக்கு தோப்பாகிவிடும். அது பலர் திருமண வீட்டில் 2 வாழைக்கன்றை வாங்கி அதனுடைய காயுடன் அதனுடைய பூவுடன் வைத்து வைப்பார்கள். எதற்காக என்றால் வாழையடி வாழையாக அந்த குடும்பம் வாழ வேண்டும் என்ற கருத்து தான் முக்கியம். அதற்காகத்தான் வைப்பார்கள் கிராமத்தில். பல வீடுகளில் இன்றும் சென்னையிலும் சரி, எந்த கிராமத்தில் போனாலும் திருமண வீட்டில் அப்படி நம்மால் பார்க்க முடியும். எனவே நண்பர்களே, ஒரு வாழை மரத்தின் பலன் எவ்வளவு எவ்வளவு உபயோகமாக இருக்கிறது. உங்களுக்கு ஏதாவது இடம் காலியாக சும்மா இருந்தால் ஒரே ஒரு வாழை மரத்தை நட்டு வையுங்கள், போதும். வாழ்நாள் முழுவதும் உங்களுக்கு ஒரு தோப்பாகிவிடும். ஒரு வாழை தோப்பே இருக்கும். எங்கள் வீட்டில் கூட வாழை மரம் இருந்தது. நாங்கள் அதை எல்லா பலனையும் இப்பவும் ஒரு வாழை மரம் இருக்கிறது, தொடர்ந்து வந்து கொண்டே இருக்கிறது. அது எனது மகன் வைத்தான் இன்றளவும். இதெல்லாம் எனக்கு ஞாபகமாக இருக்கிறது. நிஜமானது, உண்மையானது, பொய் எதுவுமே அல்ல. அதனால்தான் இந்த பதிவே.